குருவே சரணம் சரணம்.
ஐயா, மூலாதாரத்தை நான் இழுத்து இழுத்து பிடிக்கும் பொழுது அதை இறுக்கி பிடிக்கிறேன். தியானம் பண்ணக்குள்ள மூலாதாரத்தில் கவனம் இருக்கணுங்கிறதுக்காக மூலாதாரத்தை இறுக்கி பிடிக்கிறேன். இறுக்கி பிடிக்கும்போது ஒரு இந்த பனிக்கட்டி வச்சு சர்ருன்னு மேலே இழுத்தோம்னா எப்படி இருக்குமோ அது வந்து இந்த சிறுமூளைக்கு மேலே இருக்கிற அந்த மண்டை வரைக்குமே வந்து ஒரு ஏறுது, இந்த ஒரு உணர்வு ஏறுது, அப்படி ஜில்லுன்னு ஏறுது மேலே. அது அது என்னன்னு கொஞ்சம் புரியலைங்க ஐயா. முதுகுத்தண்டு முதல்ல வந்து இந்த விசுத்தி வரைக்கும் இருந்துச்சு ஒரு 4 நாளைக்கு முன்னாடி. இப்போல்லாம் வந்து இந்த பின் மண்டை வரைக்குமே வந்து அந்த உணர்வு ஏறுது. அப்படியே இந்த இறுக்கி பிடிக்கக்குள்ளே அந்த ஒரு ஜில்னஸ் ஏறி மறுபடியும் இறங்கும். ஐயா ஐயா, அது என்ன உணர்வுன்னு தெரிஞ்சுக்கலாங்க ஐயா.
கண்ணு வணக்கம். அது என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் satori முடித்தவங்களுக்கெல்லாம் எல்லா சக்கரமும் ஓப்பனாக இருக்கும். உங்களுக்கு வந்து kundalini மேலே ஏறும். நீங்கள் ஏறுறது உங்களுக்கு நல்லா தெரியும். பல்வேறு விதத்தில் ஒவ்வொருத்தரும் ஃபீல் பண்ணுவீங்க. சஹஸ்ரா வரைக்கும் ஏறும். மறுபடியும் நம்ம ஆர்டினரி life க்கு வந்துட்டு சடோரினியோட தொடர்பு இல்லாத பட்சத்தில் வந்து நம்ம kundalini இறங்கும்னு நான் சொல்லியிருந்தேன். போன தடவை நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்க, விசுத்தியில் ஏறும்பொழுது விசுத்தி வரைக்கும் இருக்குது, அந்த இடத்துல வந்து ஒரு மாதிரி ஜீவ ஜீவன் இருக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. அப்போ அந்த இடத்துல நமக்கு ஒரு லாக் இருக்குன்னு அர்த்தம். விசுத்தி வந்து அது பொறாம குணத்தினால லாக் ஆகும். அது நமக்கு தெரியாது, பொறாமைன்னே தெரியாது. அது கூட நீங்கள் கேள்வி கூட கேட்டீங்க, நீங்கள் அது பொறாமையில் ஒரு ஆசை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஸோ அந்த மாதிரியான உணர்வுகள் வரும்போது ஒரு ரசாயன மாற்றங்கள் ஏற்படும், சக்கரை லாக் வரும். அதுக்காக நம்ம tibetanyoga நீங்கள் செகண்ட் லெவலில் வரும்போது நம்ம என்ன சொல்லியிருப்போம்னா, ஒரு டவுசிங் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்துருப்போம். அதாவது நம்ம மூலாதாரத்தில் கவனத்தை வச்சு நின்றுட்டோம்னா, மூலாதாரத்தில் சமாதி ஆனோம்னா அடுத்தவங்களோட மூலாதாரத்தில் ஈஸியாக கனெக்ட் ஆக முடியும், அடுத்தவங்களையும் சமாதிக்கு இழுக்க முடியும். அது வந்து நம்ம ப்ராக்டிஸில் மனசக்தியை பொறுத்து இருக்குது. அது எத்தனை பேர் இருந்தாலும் அவங்க கவனத்தை மூலாதாரத்துக்கு கொண்டாடுறதுக்கு ஹெல்ப் பண்ண முடியும். மூலாதாரத்துக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரியே நம்ம என்ன பண்ணலாம், மூலாதார சக்தியை மேலே ஏற்றுறதுக்கு நம்ம உதவி பண்ணலாம். அது வந்து குரு சக்தியை நம்ம பண்ணுவோம், டெய்லியுமே காலையிலையும் பண்ணுவோம், நைட்லேயும் பண்ணுவோம். அதுக்கு ஒரு முடி பயிற்சி பண்ணுறவங்களோட என்ன பண்ணுவோம், மூலாதாரத்தில் கனெக்ட் ஆகிட்டு மேலே இழுக்கும். அப்போ விசுத்தியில் உங்களுக்கு பிளாக்கேஜ் இருந்தது, தொடர்ந்து நீங்கள் பயிற்சினாலையும் குரு சக்தி சப்போர்ட்னால என்னாச்சுன்னா, இப்போ வந்து நீங்கள் தியானம் பண்ணும்போது kundalini சஹஸ்ராரம் வரைக்கும் ஏறுது. satori முடிச்சப்போ நீங்கள் என்ன நிலையில் இருந்தீங்களோ அதே நிலையை மறுபடியும் மீட்டு எடுத்திருக்கீங்க. அதுதான் தொடர்ந்து நீங்கள் சமாதி ஆகுங்க, மூலாதாரத்துலேயும் சமாதி ஆகுங்க. அதே நேரத்தில் ஒவ்வொரு சக்கரங்களையும் வாட்ச் பண்ணி சகஸ்ராரா வரைக்கும் அது ஏறுதா என்ன பண்ணுதுங்கிறதெல்லாம் பாருங்கள். அதுக்கு ஏற்படுற உணர்வுகள்லாம் கவனிக்க ஆரம்பிங்க. ஒரு நாளும் ஒரு ஒரு மாதிரி உணர்வு இருக்கா, எல்லா நாளும் ஒரே மாதிரி உணர்வு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் கவனிக்க ஆரம்பிங்க. பயிற்சி ரொம்ப முக்கியம். அப்படி நீங்கள் எல்லா சக்கரத்தையும் நிலை பெற அளவுக்கு பயிற்சி பண்ணினா தான் அடுத்த லெவலில் வந்து உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும். அதனால தான் பண்ணுறீங்க. தொடர்ந்து பயிற்சி பண்ணுங்கள்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.